இப்போ ராகி அடை முருங்கைக்கீரை போட்டு செய்யலாம். அதுக்கு கொஞ்சம் சோம்பு எடுத்துக்கிறேன், ஒரு 3 மிளகு, ஜீரகம் கொஞ்சம், ஒரு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். இதெல்லாம் மிக்சியில் போட்டு 1 2 அடிச்சிட்டு வந்துடலாம். அப்போ தான் ராகி அடை தட்டும்போது இந்த வெங்காயம் பிரியாமல் இருக்குது. இந்த மாதிரி வெங்காயத்தை அடிச்சிட்டு வந்துட்டோம். அதுலேயே முருங்கைக்கீரையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். முருங்கைக்கீரை 1 2 அடிச்சிட்டு வந்துட்டோம். வெங்காயம் எல்லாம். ஒரு கப் ராகி மாவு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள், ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சம் இலக்கமாகவே பிணைஞ்சிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் 10 நிமிஷம் வச்சுருந்தோம்னா தண்ணியெல்லாம் இழுத்துரு. 10 நிமிஷம் ஊறிட்டு ஊறினதுக்கு பிறகு அடை சுட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம் இலையில. இலையில் தடவிட்டு அப்படியே அடையை தட்டி போட்டுக்கலாம். நல்லா லேசாக தட்டி போட்டோம்னா சீக்கிரம் வெந்துரு.
கொஞ்சம் மேலே எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா வேகிட்டு வெந்ததுக்கு பிறகு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ அடை வெந்துடுச்சு, நீ எடுத்துடலாம். ராகி அடை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், இல்லாட்டி புளி சட்னியும் வச்சா நல்லாயிருக்கு.